Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் வழக்கறிஞர் ராம வைரமுத்து அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
seeman vijayalakshmi வழக்கை பொறுத்தவரை இன்று உச்சநீதிமன்றத்தில் இருவரும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள் என்கின்ற தொனியில் அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போ அவர் மீது தொடுத்த வழக்கு, வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகுதா? இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? சட்ட ரீதியாக இதை எப்படி அணுகியிருக்கணும், எப்படி அணுகியிருக்காங்க? அவங்க சொன்னதுக்கு பின்னால் உள்ள சட்ட காரணிகள் என்ன? இல்லை சீமானுக்கு இது எதிராக என்னென்ன சட்ட காரணிகள்லாம் இருந்தது, இது எப்படிலாம் போயிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு வழக்கறிஞராக முதல்ல சொல்லுங்க. அப்புறம் அதற்கு பின்னால் உள்ள அரசியலையும் நம்ம பேசலாம்.
அதாவது நம்ம ஒரு வழக்கறிஞரா இது என்ன பாக்குறோம் அப்படின்னா, இது வந்து 2011ஆம் ஆண்டு வந்து இவர் மேல ஒரு புகார் கொடுக்கப்படுது. அதுக்கு ஒரு முதல் தகவல் அறிக்கை அப்படின்ற வழக்கை வந்து பதிவு பண்றாங்க. அது பாத்தீங்கன்னா குற்ற எண் 1007/2011 அப்படிங்கிற ஒரு எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பண்ணிடுறாங்க. தொடர்ச்சியாக அது வந்து நீண்ட காலமாக அது வந்து விசாரணை நிலுவையிலே இருக்கு. அப்போ இந்த வழக்கை முடித்து வைக்க சொல்லி seeman தான் போறார். இந்த வழக்கு வந்து தானாக வந்து எடுத்துக்கொள்ளப்படலை. seeman வந்து இந்த வழக்கு வந்து ஸ்குவாஷ் பெட்டிஷன் சொல்லுவோம். என் மீது வந்து தவறாக இந்த வழக்கு வந்து புனையப்பட்டிருக்கிறது, இதை வந்து தள்ளுபடி செய்யணும், அந்த வழக்கை ரத்து செய்யணுங்கிற மாதிரி seeman வந்து உயர்நீதிமன்றத்தில் 2023ல ஒரு வழக்கு தொடர்றார். அந்த வழக்கு பாத்தீங்கன்னா கிரிமினல் ஓபி நம்பர் 21670/2023ங்கிற வழக்கு. அந்த வழக்கு தான் நீதியரசர் GK Ilanthiraiyan அவர்கள் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கு வந்து அடுத்த 12 வாரத்துக்குள் தமிழ்நாடு காவல்துறை வந்து இதை முழுமையாக விசாரித்து இறுதி அறிக்கையை நீதிமன்றத்துல தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. seeman சொன்னதை போல இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய முடியாது, ஏன்னா இதுக்கு வந்து அடிப்படை முகாந்திரம் இருக்கிறது, அதனால இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது. தமிழ்நாடு காவல்துறை முழுமையான விசாரணையில் ஈடுபட்டு 12 வாரங்களுக்குள் இதுல வந்து நீதிமன்றத்துல இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இப்ப இந்த தீர்ப்பை எதிர்த்து தான் seeman அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு மேல்முறையீடு வழக்கை தாக்கல் செய்கிறார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, SLP criminal number 3287/2025 அப்படிங்கிற வழக்கு. அந்த வழக்கு வந்து இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. நீதியரசர்கள் PP Nagarathna, Satish Chandra Sharma இருவர் அடங்கிய அமர்வுல அது விசாரணைக்கு வந்த பொழுது எதிர்த்தரப்பினுடைய வாதமே கேட்காமல் தன்னிச்சையாக, அதாவது ஒருதலை பட்சமாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க 2 மாதங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்ளலாம், அந்த 2 மாதம் வரைக்கும் இந்த வழக்கில் வந்து எந்தவித விசாரணையும் நடத்தக்கூடாதுன்னு ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் கொடுத்திருக்காங்க. பொதுவாக இது மாதிரியான வழக்குகளில் இந்த இடைக்கால தடை என்பது வந்து ஒரு குறைந்தபட்ச கால அளவுக்கு தான் கொடுப்பாங்க. இப்ப உதாரணத்திற்கு வந்து ஒரு வாரத்துக்கு இடைக்கால தடை, ஒரு 10 நாளைக்கு இடைக்கால தடை, அந்த நாள் அவகாசத்திற்குள்ளாக எதிர்த்தரப்பு வந்து தங்களுடைய பதில் மனுவை வந்து தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு வாய்ப்பளித்து விட்டு, அந்த அவர்கள் என்ன மாதிரியான ஒரு பதிலுரையை தருகிறார்களோ அதை பொறுத்து வந்து வழக்கில் வந்து உத்தரவு, இறுதி உத்தரவுன்றது பிறப்பிக்கப்படணும். ஆனா இங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, எதிர்த்தரப்பினுடைய வாதத்தையே கேட்காமல் இவருங்க சைடு வாதம் மட்டும் கேட்கிறாங்க. இவருங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதில் seeman சார்பாக வாதிட்ட நிர்நிமேஷ் துபே அப்படிங்கிற ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் தான் வாதிட்டார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா நீண்ட காலமாக விசாரணைக்கு இல்லாத அந்த வழக்கை இப்ப விசாரணைக்கு எடுக்கிறாங்க என்பதை போல ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார் தன்னுடைய வாதத்தை. அதே போல இன்னும் இந்த நடிகை வந்து 2-3 முறை வந்து தன்னுடைய புகாரை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. திரும்ப பெற்ற பிறகும் கூட அரசு வந்து காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த வழக்கை வந்து இப்படி தொடர்ச்சியா வந்து இன்னும் அதை விசாரணையை நிலுவையில் வச்சிருக்காங்க, வழக்கை முடிக்காம அப்படிங்கிறது மாதிரி அவர் வாதிட்டார். அப்போ வந்து நீதியரசர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்ன அப்படின்னா, அப்போ நீங்க அவங்களோட எதுவும் செட்டில்மெண்ட்டுக்கு பேசுனீங்களா, அவங்களுக்கு வந்து ஏதாவது இழப்பீடு கொடுத்து இதுக்கு வந்து செட்டில்மெண்ட்டுக்கு நீங்க எதுவும் முயற்சிச்சீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டபோது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமானுடைய வழக்கறிஞர் வந்து அதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம், அவரோடு வந்து சமரச முயற்சியில ஒரு இழப்பீடு கொடுத்து அவரோட சமரசம் செய்யும் வகையில் நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து சீமானுடைய வழக்கறிஞர் வந்து முன்வைக்கிறார். அப்போ அதன் பிறகுதான் வந்து நீதியரசர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ 2 மாத காலத்திற்குள்ளாக உங்கள் இரு தரப்புக்குள்ள சமரசத்துக்கான நீங்க முயற்சிங்க, அந்த அதுவரை அந்த 2 மாதம் உங்களுக்குள் சமரசம் வருகிற வரைக்கும் வந்து இதில் மேல் நடவடிக்கையோ விசாரணை எதுவும் வேண்டாம் அப்படிங்கிறத போல அந்த இடைக்கால தடை என்பதை கொடுத்திருக்கிறார்.
இல்ல, விஜயலட்சுமியோட சமரசமா போயிருப்பதா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல seeman சொல்லியிருக்கார், seeman தரப்பு வழக்கறிஞர். இதுக்கு கோர்ட்டுக்கு வராமலே அந்த சமரசத்துக்கான முயற்சியில அவங்க ஈடுபட்டிருக்கலாம்ல. இது கோர்ட்டு வரையும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இவ்வளவு மெலிதா பேசி தீர்த்துக்கோங்க அப்படிங்கிறத கோர்ட்டு போவதற்கு முன்னாடியே சமரசத்துக்கு நான் ரெடின்னு seeman சொல்லியிருந்தா அவர் நேரடியாகவே பேசி இருந்திருக்கலாம்ல. அதுக்கு யார் தடையா இருந்தா?
அதுதான் இதில் தான் நீங்கள் முதல்ல சொன்ன அந்த அரசியல்ங்கிறது முன் வருது. எப்படின்னா, இவங்க நீதிமன்றத்திற்குள் ஒரு முறை ஒரு மாதிரியும் நீதிமன்றத்துக்கு வெளியே ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. இது seeman மட்டுமல்ல, seeman கட்சியில இருக்க சாட்டை துரைமுருகனை வெளியில எப்படி வீராவேசமா பேசிட்டு உள்ள போன உடனே அவர் பிணை மனுல என்னெல்லாம் கொடுத்தாருன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, என்ன தயவு செய்து வெளியே விட்டுருங்க என்றுதான் பிணை மனுவில வந்து அவர் சொன்னார். அத மாதிரிதான் இவங்க இப்போ நீங்க முன்பு வந்து இந்த சமரச முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம்ன்ற கேக்குறீங்க. ஆனா இப்ப இந்த தீர்ப்புக்கு பிறகு seeman ஒரு பேட்டியினை கொடுத்திருக்காரு மதுரையில. அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, விஜயலட்சுமியோட சமரசத்திற்கே வாய்ப்பு இல்லை, நான் வந்து சமரசமே பேச போறது இல்லைங்கிறார்.
ம்.
ஆனா அப்ப சமரசம் பேச போறோம்னு அங்க சொல்லிதான் இந்த இடைக்கால தடையை அவர் வாங்குறார்.
ம்.
இப்போ நம் முன் இருக்கும் கேள்வி ஒன்றேதான். இப்போ அவர் மீது குற்றம் இல்லை என்று சொன்னால் அவர் வந்து நீங்க கேட்டதுக்காக தான் அரசு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, 12 வாரத்துக்குள்ள நீங்க விசாரிச்சு முடிச்சு அந்த வழக்கை முடிச்சு வைங்கன்னு தான் சொல்லுது. அப்போ 12 வாரத்துக்குள்ளாக விசாரணைக்கு இவர் முழுமையாக உடன்பட்டு தன்னை நிரபராதி என்று அவர் நிரூபித்தாரேயானால் காவல்துறை கொடுக்கக்கூடிய இறுதி அறிக்கை வந்து அவருக்கு சாதகமாக தான் இருக்க போது வழக்கு முடிந்து விடும். ஆனால் காவல்துறை விசாரிக்க விடக்கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றத்துக்கு போறார். அங்கே வந்து நான் சமரசத்துக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு தன் வழக்கறிஞர் மூலமாக உறுதியளிக்கிறார். சமரசத்திற்காகத்தான் இந்த இடைக்கால அந்த தடைக்கான அந்த அவகாசத்தை அவர் பெறுகிறார். ஆனா இங்க வெளியில என்ன சொல்றாரு, இந்த தீர்ப்பு வந்த பிறகு அவர் அளித்த பேட்டியில என்ன சொல்றாரு, நான் வந்து சமரசத்துக்கே இடம் இல்லை அப்படிங்கிறார். அப்போ இந்த கேள்வியை நீதியரசர் எழுப்பி இருக்க போதே சீமானுடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கணும்னா, நாங்க சமரசத்திற்கு உடன்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா.
நாங்கள் வந்து நிரபராதின்னு சொல்லியிருக்கணும். நீங்க இழப்பீடுக்கு பேசுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீர்கள் தான் பொருள்.
ம்.
அப்போ குற்றத்தை ஒப்புக்கொண்டீர்கள் என்று சொன்னால் தானே நீங்க நான் இழப்பீடு தர, நீங்க குற்றமே செய்யலன்னு நீங்க எதற்காக அந்த நடிகைக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ம். ம். ம்.
ஆக அந்த வகையில் பார்க்கும் பொழுது இப்போ வந்து அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். அப்போ இதையே வந்து நாளைக்கு எதிர்த்தரப்பு வந்து இன்னும் வாதம் தங்களுடைய பதில் மனுவை தாக்கல் செய்யல. அப்ப எதிர்த்தரப்பு தன்னுடைய பதில் மனுவை அரசு தரப்பு தாக்கல் செய்யும் பொழுது இவர் நீதிமன்றத்துக்கு வெளியில் நடந்து கொள்ளும் விதத்தையும் வந்து அவர்கள் அந்த பதில் மனுவிலே வந்து குறிப்பிட்டு கொடுக்கிற பட்சத்தில் இப்போ உச்சநீதிமன்றம் வந்து, ஏன்னா உச்சநீதிமன்றம் இன்றைக்கு அளித்திருக்கிற தீர்ப்பு வந்து ஒரு ஒருதலை பட்சமான தீர்ப்பு தான். அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த எதிர் மனுவினுடைய சாராம்சங்களை வந்து அவர்கள் பரிசீலிக்கிற பட்சத்தில் இது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓ, மாற வாய்ப்பு இருக்கு தீர்ப்பு.
ஆமா, கண்டிப்பா. அதாவது இன்றைக்கு கொடுத்திருப்பது உத்தரவு தான், இந்த வழக்கோட இறுதி தீர்ப்பு அல்ல. இந்த உத்தரவு என்பது வந்து நீ இன்றைய உத்தரவு தான், இப்போதைய நிலைக்கான ஒரு இடைக்கால உத்தரவு. இப்ப இந்த இடைக்கால கால அவகாசத்துக்குள்ளாக இவர்கள் வந்து எப்படி இவங்க வந்து செட்டில்மெண்ட் vijayalakshmiயோட முடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பார்ட். அரசு வந்து எப்படி பதில் மனு கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. இதில் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து இதே தான் சொன்னாங்க அவங்க. உயர்நீதிமன்றத்தில் seeman தரப்பில் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் என்ன சொன்னார்னா, it was amicably settled between both the parties அப்படின்ற வார்த்தை தான் அவர் அப்படியே யூஸ் பண்ணார் தன்னுடைய வாதத்தை. ஆனால் அதை வந்து உயர்நீதிமன்றம் ஏத்துக்கல. ஏன் அப்படின்னா IPC section 376 வந்து நீங்க அங்க வந்து செட்டில்மெண்டே முடியாது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு உரிமையியல் வழக்கா இருந்தா நீங்க செட்டில்மெண்ட், நாங்க ரெண்டு பார்ட்டி செட்டில்மெண்ட் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் தடை வாங்கலாம், ஒரு நேரம் கேட்கலாம், அவகாசம் கேட்கலாம்.
ஏன்னா வந்து என்னோட இடத்துக்கும் பக்கத்து இருக்க இடத்துக்காரருக்கும் பிரச்சனை. அப்ப நீதிமன்றத்துக்கு வந்து நான் இது இழுத்துக்கிட்டே போகும், நாங்க எங்களுக்குள்ள ஒரு சமரச முடிவு வந்துடுறோம் அப்படின்னு அந்த வழக்குல ஒரு மாசம் டைம் கொடுப்பாங்க, நீங்க காம்ப்ரமைஸ் பேசிக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் இங்கே நடந்திருப்பது ஒரு குற்றச்செயல். இப்ப குற்றவியல் வழக்குல வந்து சமரசத்திற்கான வாய்ப்பு இல்லை. இங்கே வந்து புகார்தாரர் சமரசமானாலும் கூட குற்றம் நடந்திருக்கிறது என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த வழக்கு என்பது வந்து தொடர்ச்சியா நடத்தப்படணும், அதற்கு தண்டிக்கப்படணுங்கிறதா நம்முடைய சட்டம். இப்ப இன்னும் எளிமையாவே நம்ம சொல்லணும் அப்படின்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வழக்கை அமலாக்கத்துறையே எப்படி எடுத்தது? இந்த வழக்கில் சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. யார் வந்து புகார் அவர் மேல் கொடுத்தார்களோ அவர்கள் புகாரை திரும்ப பெற்று வழக்கு முடித்து வைக்கப்பட்ட வழக்கு. ஆனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வழக்குல வந்து முகாந்திரம் இருக்கு, அவங்களா எப்படி முடிச்சுக்கலாம், அப்ப வந்து அங்கே குற்றம் வந்து பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வழக்கை வந்து திருப்பி எடுத்தாங்க. அப்போ தங்களுக்கு வேண்டியவர்கள் என்று சொன்னால் முடித்து வைக்கப்பட்ட வழக்கை திரும்பி எடுப்போம், எடுத்து விசாரிப்போம். எங்களுக்கு வந்து தங்களுக்கு வேண்டியவர் அப்படின்னா அவரை பாதுகாப்பதற்காக நாங்க வந்து நடந்துகிட்டு இருக்க வழக்கு விசாரணை கூட நிறுத்துவோம் என்பதை போலத்தான் இன்றைக்கு போகிற போக்கு இருக்கு.
அப்ப ரொம்ப ஒரு ஒருதலை பட்சமா இருக்கு. அதான் சமூக வலைதளங்கள்ல இது ஒரு ஆலமரத்தடி கட்ட பஞ்சாயத்து மாதிரி இருக்கு, லீகல் ப்ரொசீடிங் மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை சமூக வலைதளம்.
கண்டிப்பா அந்த ஒரு திரைப்பட வசனத்துல வந்து அட்வான்ஸ் புக்கிங் கொடுத்துட்டு இதுல ஈடுபடுவார் இல்லையா, அந்த ஒரு மைனர் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு தான் இன்றைக்கு, அது போலத்தான் இன்றைக்கு தீர்ப்பு இருக்கிறது.
அதான் மைனர் குஞ்சு
அந்த வகையில் தான் இன்றைக்கு சமூக வலைதளத்தில் இந்த தீர்ப்பு விமர்சிக்கப்பட்டு வருகிறது.
அப்படிங்கிற டோன்ல அதை விமர்சிக்கிறாங்க. இப்ப அவர்கள் சட்டத்தின்படி போகிறார்களோ இல்லையோ, ஆனால் ஒரு ஊடகமோ ஒரு அறம் சார்ந்து சிந்திப்பவர்கள் நம்ம சட்டம் சார்ந்து தர்க்கத்தின் அடிப்படையில் தான் செயல்படணும். இப்போ யோசித்து பாருங்க, அவங்க பாணியிலேயே போவோம், நம்ம எடுத்துக்குவோம். இப்போ திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவர் வந்து உறவு வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத vijayalakshmi சொல்லிக்கிட்டு இருந்த காலம் போய் சீமானே இப்போ ஒப்புக்கொண்டார். seeman சொல்லிட்டார்ல, ஆமா விருப்பப்பட்டு வந்து உறவு வச்சுக்கிட்டாங்கிற வார்த்தையை அவரே பயன்படுத்திக்கிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் சில கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. நம்ம அதை பயன்படுத்த வேணாம். அவர் அவ்வளோ மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பெண்ணை வந்து பாலியல் தொழிலாளிங்கிற அளவுக்குலாம் பேசிட்டார். இப்போ கல்யாணம் பண்ணிப்பதாக சொல்லின்னா அப்போ கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற அவங்க சொல்லிக்கலாம், திருமணமே ஆகாத யாரு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு சட்டம் உங்களுக்கு தெரியும், லிவிங் டுகெதர்ங்கிற கான்செப்ட்லாம் அப்போ வந்துருச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தாலுமே இப்போ வந்து லிவிங் டுகெதராக இருந்துட்டு இப்போ என்னைய கைவிட்டு விட்டாருன்னா ஜீவனாம்சம் வருங்கிற மாதிரியான தீர்ப்புகள்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கு. லிவிங் டுகெதர் மூலமா கிவ் அப் பண்ணாலும் விட்டு விட்டாலும் அப்படின்னு. அப்போ அந்த வகையில பார்த்தாலுமே இவர் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நட்டை ஈடு தொகையை கொடுக்கணும்ல. திருமணம் பண்ணிக்கல, சரி, அப்ப லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டேன்னு இவரே வாய் வழியா ஒத்துக்கிட்டாரு. எங்க நாங்க ரெண்டு பேரும் உறவு வச்சிருந்தோம் அவரே சொல்லிட்டாரு. அது வந்து ஏமாற்று கிடையாது, ஏன்னா அந்த பொண்ணு விரும்பி தானே பண்ணுச்சுங்கன்னு இவர் தரப்புல ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்குறாரு. இப்போ அந்த பொண்ணு வந்து பழி போடுறப்ப அப்ப லிவிங் டுகெதரா வாழ்ந்ததுக்கான எடுத்துக்காட்டு ஆதாரம் அவரே ஒப்புக்கொண்ட போது அப்ப அந்த அடிப்படையில் சட்ட ரீதியான பலனை vijayalakshmiக்கு தரணும்ல.
அதுதான் இன்னைக்கு அவங்க சொல்றாங்க. அதுதான் நாங்க செய்ய போகிறோம் அப்படின்னு அவருடைய வழக்கறிஞர் சொல்றாரு. நீங்க செட்டில்மெண்ட் இழப்பீடு தொகை ஏதாவது கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா, இல்ல அதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்களான்ற கேள்வியை நீதியரசர் எழுப்பிய போதுதான் seeman தரப்பு வழக்கறிஞர் வந்து நாங்க அந்த முயற்சியில் இருக்கிறோம், நாங்க அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறார். அப்போ நீங்க அதை முடிவு பண்ணிக்கங்க என்பதை போலத்தான் வந்து அவர்கள் இதை கொண்டு வர்றாங்க. அப்போ இதுல என்னன்னா, நீங்க அப்படித்தான் நாங்கள் இருந்தோம்னு சொல்லி இவர் இழப்பீடுக்கு வர்றாருனாலே, அப்போ இப்போது இருக்கிற மனைவி அப்படிங்கிற போது இரண்டாவது அப்படிங்கிற ஒரு நிலை வரும்.
ஆமா.
அப்போ அங்க வந்து ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே சொன்னாரு, இருந்திருந்து இத்தனை பேர் இருக்கையில உனக்கு இவதான் கிடைச்சாலான்ற மாதிரி என்னுடைய மனைவி கேட்டாங்க என்றெல்லாம் பேசியவர்.
ஆமா.
அப்போ நீங்க இந்த வழக்குல இந்த 10 ஆண்டு காலத்தில் seeman வந்து பேசியது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே முன்னுக்கு பின் முரண். முதல்ல வந்து அவங்க யாருன்னே தெரியாது, அப்புறம் வந்து உதவிக்காக என்கிட்ட வந்தாங்க, ஒரு வழக்கு உதவிக்காக வந்தாங்க, அப்புறம் குடும்ப கஷ்டத்துக்காக கேட்டாங்க, என் கூட என்கிட்ட வேலை பார்த்த ஒரு தம்பி மூலமா அப்ரோச் பண்ணாங்க. இப்படித்தான் அவர் சொல்லிக்கொண்டே வந்தவர். இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் மார்ச் பிப்ரவரி 28ஆம் தேதி இரவு விசாரணைக்கு வந்த பிறகு தான் அவர் உண்மையவே பேசுறார். அதாவது ஆமா நடந்தது, விரும்பிதானே அது பண்ணாங்க என்பதை போன்ற ஒரு இதெல்லாமே பாத்தீங்கன்னா அன்று இரவு அவர் கொடுத்ததே கிட்டத்தட்ட ஒப்புதல் வாக்குமூலம் தான். பிப்ரவரி 28 இரவு வந்து அவர் காவல் நிலைய விசாரணைக்கு பிறகு வெளியே வந்து கொடுத்த நேர்காணல் என்பதே வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். கிட்டத்தட்ட என்ன நடந்ததுங்கிறத அவர் குற்றத்தை வந்து அவரே ஒத்துக்கொண்டு விட்டார். அப்ப இப்போ வந்து அந்த குற்றத்திற்கு தான் இழப்பீடு தர தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர் தான் முடிவு செய்ய வேண்டும், அந்த இழப்பீடை ஏற்பதா இல்லை அவருக்கு தண்டனை பெற்று தருவதா என்பது. அப்போ இதுல வந்து என்ன அப்படின்னா, vijayalakshmi அவர்கள் வந்து பணத்தில் கொடுத்து சரி கட்டி விடலாம் என்ற நம்பிக்கையில் இன்னும் அவர் இருக்கிறார். ஏன்னா இதற்கு முன்பு அதுதான் நடந்திருக்கிறது. ஏன்னா ஒரு 10 ஆண்டு காலமாக இந்த வழக்கை வந்து அப்படியே பெண்டிங்ல இருக்கும் பொழுது அவ்வப்போது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் சீமானுக்காக பேரம் பேசியதெல்லாம் நாம் பார்த்திருக்கோம். நம்ம அந்த இதெல்லாம் வந்திருக்கு, குரல் பதிவுகள் எல்லாமே சாட்டை துரைமுருகன் பேசினது, அந்த மாதிரி உருகி உருகி அண்ணி அண்ணின்னு பேசி அண்ணி பணம் அனுப்பிடுறோம் நீ அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அப்போ அதை போல அப்ப தொடர்ச்சியாக இவர்கள் வந்து குற்றம் செய்து விட்டு தான் பணத்தை கொடுத்து கொடுத்து அதை அவங்க இத்தனை நாள் அவங்களை வந்து அமைதிப்படுத்தி கொண்டிருந்தார். வெளியில வந்து இவர் வந்து ஒண்ணுமே வந்து செய்யாத ஒரு மாதிரி பேசிட்டு பின்னணியில் வந்து அவர் பணத்தை கொடுத்து அவரை சரி கட்டி வந்திருக்கிறார் என்பதும் இப்போது வந்து வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இப்ப நேரடியாக உயர் நீதிமன்றத்திலே வந்து நாங்க உச்ச நீதிமன்றத்திலே நாங்க இழப்பீடு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர் ஒத்துக்கொண்டார்.
ஆனா அவர் குறிப்பிடுவது இன்னொரு முக்கியமான விஷயம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முடிஞ்சு போன கேஸை திட்டமிட்டு எனக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, எப்போதெல்லாம் தேர்தல் வருதோ அப்போல்லாம் இவங்க பெங்களூர் வந்து vijayalakshmi கூட்டி வந்துருவாங்க. இது திமுக திட்டமிட்டு எனக்கு எதிராக பயன்படுத்துதா ஒழிய இதில் எந்த விதமான தார்மீகமும் இல்லை அப்படிங்கிறத தான் இன்று காலை உட்பட தொடர்ந்து செய்கிறாங்க. நான் பெரியாரை சீண்டதுனால கோபமாக இருக்காங்க, அதனால vijayalakshmi கூட்டி வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திமுக தான் திட்டமிட்டு விஜயலட்சுமியை இயக்குது. அவங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் அண்ணி அந்த மாதிரி தம்பிகள் மூலமாக அவ்வப்போது நாங்கள் செட்டில்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது தான் மறைமுகமாக சொல்கிறாரான்னு தெரியல. ஆனால் திமுக செய்யுது. எலெக்ஷன் வர வரை, எலெக்ஷன் வரும்போதெல்லாம் விஜயலட்சுமியை வச்சு அவங்க வந்து இந்த த்ரெட்டன் பாலிடிக்ஸை பண்ணுறாங்க, ஒரு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய அரசியலை செய்கிறாங்க, திமுக தான் செய்யுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அதுதான் சொல்ல வரேன். இப்ப நான் அந்த 2023 இவர் வழக்கை தொடுக்கிறார். இந்த ஸ்குவாஷ் பெட்டிஷன், என் மீதான முதல் தகவல் அறிக்கையை வந்து ரத்து செய்யுங்கன்ற ஒரு மனுவை போடுறார். அந்த மனுவின் மீதான தீர்ப்பு பிப்ரவரி 17ஆம் தேதி வருது. அதில் தான் வந்து அவர் என்ன சொல்றார் நீதியரசர்னா, 12 வாரங்களுக்குள் நீங்க வந்து காவல்துறை விசாரிச்சு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்னு. இதுல எந்த இடத்துல திமுக வருது? வழக்கை ரத்து செய்யுங்கன்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டவர் seeman. அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் நீதியரசர். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த பணியை செய்ய வேண்டிய நிலையில் காவல்துறை இருக்கிறது. அப்ப அதற்காக தான் காவல்துறை வந்து இவருக்கு அழைப்பாணை அனுப்பி அவரை விசாரணைக்கு கூப்பிடுது. அப்போ விசாரணைக்கு வந்து இவர் தான் நேரம் தாழ்த்துறார். முதல் நாள் போக வேண்டியது அடுத்த நாளுங்கிறார். அடுத்த நாள் காலையில போக வேண்டியதை மாலைன்னு அவர் தான் மாத்துறார். மாலைங்கிறத இன்னும் லேட் பண்ணி 8 மணிக்குன்றார். ஆனா இன்றைக்கு காணொலியில என்ன சொல்றாருன்னா, முதல்வர் பிறந்த நாள் கூட்டம் முடிகிற வரைக்கும் இது பண்ணிட்டு அப்புறம் தான் என்கிட்ட விசாரணை ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறார். அதாவது நடக்கிற அனைத்தையுமே தன்னுடைய வசதிக்காக இவர் பயன்படுத்தி கொண்டு இவர் பேசுகிறாரே தவிர, இதுல வந்து இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த எல்லாமே வந்து இது நம்ம கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டாயிரும்ன்ற மாதிரி இவரா வந்து அவரை அப்படி நினைத்து கொண்டு இவர் பேசுகிறார். அப்படியெல்லாம் அல்ல. இந்த வழக்கில் எந்த இடத்துல வந்து திமுக வந்து இதில் எந்த அரசியலும் செய்யல. நியாயமாக இந்த வழக்கு வந்து எப்படி போய் கொண்டிருக்கிறதோ அப்படித்தான் போகுது. இப்ப இந்த இடத்தில் திமுக இல்லாம சீமானை எதிர்த்து நேரடியா சீமானை மிரட்டி அரசியல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தால், இப்ப இந்த விசாரணைக்காக கூட சீமானை கைது செய்து உள்ள வைக்கலாம். ஆனா திமுக அப்படியான எந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கல. நீதிமன்றத்துல போய் ப்ராப்பரா நம்ம வந்து விசாரணையை முடித்து இறுதி அறிக்கையை கொடுத்து ப்ராப்பரா அவரை வந்து கன்விக்ட் ஆக்குவோம், தண்டனைக்குரிய குற்றவாளியாக மாற்றிவிட்டு நீதிமன்றத்தினுடைய தண்டனையின் அடிப்படையில் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்துதான் இப்போ வந்து அவங்க கைதோ எந்த நடவடிக்கையுமே எடுக்காம வெறும் விசாரணைக்காக மட்டும்தான் நினைத்தார்கள். இப்ப இவர் விசாரணையை வந்து இவர் குற்றமற்றவராக இருந்தால் விசாரணையை எதிர்கொண்டு வழக்க முடிக்கலாம். ஆனா இவர் அந்த விசாரணைக்கு பயந்திருக்கிறார் என்பதுதான் இப்ப அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போனதும், அங்க போய் நான் சமரசத்துக்கு தயாரா இருக்கேன்னு கெஞ்சி இடைக்கால தடை வாங்கி இருப்பதும் வந்து இவர் வந்து விசாரணையை சந்திக்கிறதுக்கு இவரை தான் பயப்படுகிறார் அப்படிங்கிறதுதான் பொருள்.
இப்ப நீங்க லீகலா ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க. அப்ப vijayalakshmiக்கு ஜீவனாம்சம் இதெல்லாம் கொடுக்க ரெடினா உறவில் இருந்தேன் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டார். அவங்க விரும்பி இருந்தாங்க, அப்புறம் அவங்க பாலியல் தொழிலாளி இதையெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இப்ப ஜீவனாம்சம் கொடுக்க ரெடின்னு சொல்லிட்டா இவர் சொன்ன பாலியல் தொழிலாளிங்கிற விஷயமே அடிபட்டு போயிடும். ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்ப ஜீவனாம்சம் கொடுக்க ரெடிங்கிற அளவுக்கு அவர் போயிட்டாருன்னா நீங்க சொன்ன மாதிரி லீகலா முதல் மனைவி அப்படிங்கிற தகுதியை இடத்த கயல்விழி இழக்கிறாங்க, அப்படிதானே?
கண்டிப்பா. ஏன்னா இன்னும் சொல்ல போனா இப்ப வரைக்கும் இன்னைக்கு காலையில அவர் பேட்டியில என்ன சொல்றாரு, இந்த வழக்கு அவதூறு வழக்கு, வழக்கு பொய் அப்படிங்கிறார். இப்ப வழக்கு பொய்ங்கிற ஸ்டாண்ட் அவர் நீதிமன்றத்துல எடுக்கல, உச்ச நீதிமன்றம். வழக்கு பொய் அப்படின்னா நான் வந்து அவங்ககிட்ட சமரசம் பேசுறேங்கிற ஒரு ஆப்ஷனுக்கே அவங்க போக தேவையில்லை. இப்ப வழக்கு வந்து பொய்யான வழக்கு, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக ஆளுங்கட்சி இந்த வழக்கு எடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடைத்தான், அந்த வாதங்களைத்தான் அவர்கள் வைத்திருக்க வேண்டும். நீதியரசரே வந்து நீங்க ஏதோ அவங்களோட செட்டில்மெண்ட் பேசுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்கள் வந்து எங்கள் பக்கம் எந்த தவறு இல்லை, நாங்க அவங்களோட செட்டில்மெண்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு அவங்க உறுதியளித்திருக்க வேண்டும் நீதிமன்றம். அப்ப அந்த உறுதியை அவர் அளிக்கலைங்கும் போது நாங்கள் சமரசம் பேசுவதற்கு தயாராக இருக்கோம், முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் போதே வந்து இவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டார்கள்ங்கிறதான் பொருள். அப்ப கண்டிப்பாக வந்து அவர் அந்த இடத்துக்கு வந்து அவர் அவங்க வந்து ஒத்துக்கிட்டோ இல்லை அவர் நான் திருமணம் செய்து கொண்டேன் என்றோ இல்ல திருமணம் செய்யாமல் நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம் என்று என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் மட்டும்தான் அந்த இழப்பீடு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அப்ப அப்படி ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கயல்விழியன் வந்து ஒரு சட்டப்பூர்வமான மனைவிங்கிற முதல் மனைவிங்கிற அந்தஸ்து வந்து இழப்பாங்க.
இப்ப ஆனா அவருடைய குழந்தைகளுக்கு அவருடைய சொத்து அதுல இருந்து பிரச்சனை வராது, அப்படிதானே? கயல்விழிக்கு அவருக்கும் குழந்தைக்கு
இல்ல, அது வந்து திருமணம் அப்படிங்கிற உறவில் இருவரும் திருமணம் செய்து கொண்டது உண்மைங்கிறது நிரூபிக்கப்பட்டால் vijayalakshmi இவரோட சட்டப்பூர்வ வாரிசாக இருப்பாங்க. அவங்களுக்கு vijayalakshmi குழந்தை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் vijayalakshmi அவருடைய சட்டப்பூர்வ வாரிசாக இருப்பாங்க. ஆனா இங்க வந்து இவர் அந்த மாதிரி ஒரு இதுக்கு போகல, போகாம லிவிங் டுகெதர்ங்கிற ஒரு கான்செப்ட் வரும் பொழுது அந்த இழப்பீடை மட்டும் கொடுப்பதோடு அவர்களுக்குள்ளான உறவு வந்து இதாயிடும்.
ஒரு திமுக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையோடு செயல்படுகிறது என்று seeman வைத்த வாதத்தை சட்ட ரீதியான காரணங்களை அடுக்கி இது எவ்வாறு அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சியாகும், சட்ட ரீதியாக seeman தரப்பு வைத்த வாதங்களை வைத்து அவர் கூறிய அரசியல் பழிவாங்கல் என்பது இந்த இடத்தில் அடிபட்டு போகிறது போன்ற பல்வேறு விஷயங்களையும் இதை எப்படி தார்மீக அடிப்படையில், சட்ட அடிப்படையில், அரசியல் அடிப்படையில் இந்த வழக்கு எப்படி சென்று இருக்கிறது, இனி எப்படியெல்லாம் செல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பதை ரொம்ப விரிவாக சொன்னீங்க. இனி vijayalakshmi தரப்பிலிருந்து சட்ட ரீதியான வாய்ப்பு எதுவும் இருக்கா?
இல்ல, அதாவது இந்த வழக்கை பொறுத்தளவில் வந்து ஒரு குற்றவியல் வழக்கு அப்படின்னா அடுத்து வந்து எதிர்த்தரப்பு அப்படிங்கிறது அரசு தான். இப்போ இந்த வழக்கை பாத்தீங்கன்னா Seeman versus inspector of police Valasaravakkam அப்படின்னு தான் இந்த வழக்குடைய தலைப்பே இருக்கும். அப்படிங்கும் போது அரசு தரப்பு தான் தன்னுடைய வழக்கை வந்து இதை வந்து முன் வைப்பாங்க. ஒருவேளை வந்து இப்ப அரசு தரப்பு வந்து குற்றம் நடைபெற்றிருக்கிறது, இந்த சமரசத்தை ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டை இவங்க அரசு சொல்லலாம். ஆனால் vijayalakshmi வந்து அரசு எடுக்கிற நிலைப்பாட்டில் அவருக்கு வந்து சம்மதம், அதே நிலைப்பாடு அவருக்கு சம்மதம் தான் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே இருக்கலாம். சில நேரங்களில் அரசு தரப்பு வந்து எடுக்கிற நிலைப்பாடு அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்குமேயானால் அந்த புகார்தாரர் வந்து தனிப்பட்ட முறையில அவர்களும் ஒரு நிலைப்பாடு எடுத்து அவங்களும் ரெப்ரசன்ட் பண்ணலாம், தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து உச்சநீதிமன்றத்தில் அளிக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து இப்ப இவங்க சொல்ற அந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது விஜயலட்சுமியோட எவ்வளவு தூரம் போக போகுது அப்படிங்கிறத அதை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா அப்படிங்கிற முடிவை வந்து vijayalakshmi எடுக்கிறதை பொறுத்தும், அதே போல இந்த வழக்கில் வந்து அரசு என்ன நிலைப்பாட்டை வந்து உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்க போகிறது அப்படிங்கிறத வச்சு இதனுடைய அடுத்த கட்ட நிலை.
கண்டிப்பா இந்த உத்தரவு, இதற்கு பின்னால் உள்ள அரசியல், சமூக வலைதளங்களில் நீங்க சொன்ன மாதிரி மைனர் குஞ்சு இந்த திரைப்பட நகைச்சுவை மாதிரி அட்வான்ஸ் புக்கிங்கா, இது எப்படி இவ்வளவு பெரிய தவறு செஞ்சாலும் சமரசம் செஞ்சு போய்க்கலாமா அப்படின்லாம் சமூக வலைதளங்கள் விமர்சனமா வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த விமர்சனங்களுக்கு பின்னால் என்ன உண்மை இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு வழக்கறிஞராகவும் ஒரு அரசியல் சமூக செயற்பாட்டாளராகவும் ரொம்ப விரிவா இந்த வழக்கை குறித்து மக்களுக்கு எடுத்து உரைச்சீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.